நம்ம சரிகமபாவுடைய சீனியர்ஸ் 4 பொறுத்த வரைக்கும் இதுல சாதாரண பாமர மக்கள்ல இருந்து நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்துட்டு வராங்க. அந்த வகையில இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் இளையராஜா பக்தனா இருக்க சிதம்பரத்தை சேர்ந்த Balamurugan, ஆட்டோ டிரைவரா வேலை பார்த்துக்கிட்டு அற்புதமா பாடி அசத்துற Veerapandi, எஸ்பிபியுடைய பக்தனா இருக்க இலங்கையை சேர்ந்த Indrajith அவர்கள் மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்காங்க. அதுலயும் குறிப்பா நம்ம ஆட்டோ டிரைவரான Veerapandi அவர்கள் இந்த ஷோ ஆரம்பிச்சதுல இருந்து ஒவ்வொரு வாரமும் ரொம்பவே கஷ்டமான பாடலை எடுத்து அற்புதமா ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா அசத்தி மக்களை பெரிய அளவுல அசத்திருக்காரு. அவர் கடந்த வாரங்கள்ல நடந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல கோல்டன் ஷவர் வாங்காதது அவருடைய ரசிகர்களை ரொம்பவே வருத்தப்பட வச்சிருந்தது. இந்த நிலையில இந்த வாரம் பழைய Saregamapa சீசன் போட்டியாளர்கள்லாம் வந்து கலந்துக்கிட்டு அற்புதமா பாடி அசத்துற Saregamapa Sangamam ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ஃபேவரட்டான Veerapandi அவர்கள் இளையராஜாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்தது அப்படியே அவரை மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. இதை பார்த்த அங்கிருந்த சக போட்டியாளர்கள் மற்றும் நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று கைத்தட்டி STANDING OVATION கொடுத்து அவருக்கு கோல்டன் ஷவரும் வழங்கியிருக்காங்க. நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Saregamapa சீசன் 3 டைட்டில் வின்னரான பார்வையற்ற புருஷோத்தமன் மற்றும் சரிகமபாவுடைய லிட்டில் சாம்ப்ஸ் டைட்டில் வின்னரான கில்மிஷா, இதுல ரன்னரப்பா வந்து மக்களை பெரிய அளவுல கவர்ந்த ருத்ரேஷ், மற்ற சீசனுடைய பல திறமையான போட்டியாளர்களும் வந்து இந்த சீனியர் சீசன் 4 போட்டியாளர்களோட சேர்ந்து அற்புதமா பாடி அசத்துற Saregamapa Sangamam ரவுண்ட்ல நம்ம எல்லாருக்கும் ரொம்பவே ஃபேவரட்டான சாதாரண பாமர மக்கள்ல இருந்து வந்திருக்க ஏழை திறமையான பாடகரான ஆட்டோ டிரைவர் Veerapandi இந்த காம்படிட்டிவ் ரவுண்ட்ல அலைகள் ஓய்வதில்லை படத்துல இசை நான் இளையராஜாவோட இசையில ஜென்சி மற்றும் இளையராஜா அவர்களே பாடிய காதல் ஓவியம் என்ற பாடலை எடுத்து அது ரொம்பவே அற்புதமா மனமுருகி அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி அசத்திருக்காரு. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை பார்த்தவொடனே அங்கிருந்த சக போட்டியாளர்கள் நடுவர்கள் எல்லாருமே எழுந்து நின்று நம்ம Veerapandi அவர்களுக்கு ஸ்டாண்டிங் அவேஷனே கொடுத்திருக்காங்க. அதை தொடர்ந்து இதுல முக்கிய நடுவராக இருக்க Srinivas அவர்கள் சொல்லும் போது, முன்னாடி எல்லாம் Veerapandi அவர்கள் பாடும்போது எனக்கு இளையராஜாவுடைய பாடல் கேட்கும், இப்ப அவர் பாடும்போது எனக்கு வீரபாண்டியுடைய பாடலே கேட்குது, அந்த அளவுக்கு அற்புதமா பாடியிருக்காருன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. அதை தொடர்ந்து கார்த்திக் மற்றும் Saindhavi அவர்கள் சொல்லும் போது இளையராஜாவோட கம்போசிஷன்ல இது ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடல், இப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து இவ்வளவு அழகா பாடுறதுன்றது ரொம்ப பெரிய விஷயம்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors 4 பொறுத்த வரைக்கும் இதுல உங்களுக்கு நம்ம வீரபாண்டியோ அவருடைய பாடலை எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அவர் இந்த வாரம் அந்த Saregamapa Sangamam ரவுண்ட்ல இளையராஜாவுடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்தது அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரி செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்கிறத பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.